சேக்கிழார் ஒரு பெரிய புலவர், குன்றத்தூரில் பிறந்தவர். அவரே தனக்கு ஒரு கோயிலையும் கட்டினார் குன்றத்தூரிலே. எல்லோரும் குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு போவார்கள், அவருடைய சேக்கிழார் கோயிலுக்கு போக மாட்டார்கள். இந்த சேக்கிழார் யார் என்றால், புராணத்தை, பெரிய புராணத்தை எழுதியவர். அதில் இருக்கக்கூடிய ஒரு வசனம்தான் நக்கீரா குற்றம் குற்றமே என்று திருவிளையாடல் படத்தில் வரும். நக்கீரா குற்றம் குற்றமே என்று அவர் சொல்வதாக இருக்கும். ஆனால் சிவன் காட்சியளித்து அதை சாந்தப்படுத்தி விடுவார். இப்படித்தான் புராணக் கதைகளை அதிகமாக உள்ளது. கண்ணபிரான் ஒரு சிவன் கண்ணில் இரத்தம் வந்தது. உடனே பார்த்த அந்த இடையன் தன் கண்ணை பொருத்தி சிவன் கண்ணில் வைத்ததாக கண்ணபிரான் என்ற பெயரும் நமக்கு வரும். இதெல்லாம் கதைதான். சிவனை பற்றி வரக்கூடிய அனைத்துமே கதைதான். அந்த மூன்று கடவுள் சொல்வார்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவா என்று. எல்லாமே கதைதான், எதுவுமே அதில் உண்மை கிடையாது. திருமூலர் சிவன் என்பது உனக்குள் இருக்கிறது என்பது. அவர் முதலில் எழுதிய பாடல்கள் வேறு விதமாக இருக்கும். கடைசியாக அவர் எழுதிய பாடல்கள்தான் சிவம் என்பது உனக்குள் இருக்கிறது, வெளியில் இல்லை என்று. இதையே புட்டு புட்டு வைப்பவர் இன்னொரு நாத்திகர் சிவவாக்கியர். அந்த புத்தகத்தை எல்லாம் படித்தால்தான் நமக்கு தெரியும், படிக்காதவர்களுக்கு எதுவுமே தெரியாது. எனவே புராணங்களை நம்பி இன்னமும் பக்தியாக பக்தி பாடல்கள்தான். பக்தி இலக்கியம் வந்த பிறகுதான் அத்தனையுமே. அதற்கு முன்பு இந்த ஐம்பெருங்காப்பியங்கள், திருக்குறள் போன்ற நூல்கள்.